கொலஸ்ட்ரால் நல்லதா கெட்டதான்னு இது வந்து இந்த காணொலி பார்க்குற எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ஆமா.
கொலஸ்ட்ரால் என்பது மனிதனுக்கு வேணும். கொலஸ்ட்ரால் இல்லைன்னா மனுஷன் உயிர் வாழ முடியாது, செத்தே போயிடுவான். அதான் உண்மை. ஏன்னா நம்ம உடம்புல ஒரு ஒரு மூமெண்ட் இருக்குது பாருங்கள். உதாரணமாக ஃபிங்கர்ஸ் இப்போ மடிக்கிறோம் இல்லையா, கால் அப்படி மடிக்கிறோம், தலையாட்டுறோம், எல்லாத்துக்குமே லூப்ரிகேஷனாக இருக்கிறதே கொலஸ்ட்ரால் தான். ஆனால் அதில் ஒரு பிரச்சனை இருக்குது, என்ன தெரியுமா? நல்ல கொலஸ்ட்ராலா கெட்ட கொலஸ்ட்ராலா அப்படிங்கிறது. ரெண்டு வார்த்தை நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. எல்டிஎல் ஹெச்டிஎல்னு சொல்லுவாங்க. லோ டென்சிட்டி லிப்போ புரோட்டீனா கெட்ட கொழுப்பு, ஹை டென்சிட்டி லிப்போ புரோட்டீனா என்னது?
ஓ.
நல்ல கொழுப்பு. அப்போ நம்ம உடம்புக்கு நல்ல கொழுப்பு வேணும், ஹெச்டிஎல் வேணும், எல்டிஎல் வேண்டாம். கொலஸ்ட்ரால் வேணும். என்ன கொலஸ்ட்ரால்? நல்ல கொலஸ்ட்ரால் வேணும். எங்கே இருக்குது? தேங்காய் பாலில் இருக்குது, கேரட்டில் இருக்குது, இந்த மாதிரி இயற்கை உணவுகள்லாம் இருக்குது.
ம். ம்.
அந்த கொலஸ்ட்ரால். இதே வந்து நம்ம ஜங்க் ஃபுட்டில் இருக்கிறது என்னது? கெட்ட கொலஸ்ட்ரால். அது உங்களுக்கே தெரியும் இல்லையா? இதுதான் அதுக்கான வித்தியாசம். அதனால் நல்ல கொலஸ்ட்ரால் இருந்தால் தான் மனிதன் உயிர் வாழ முடியும்.